life Tamil செய்திகள். Saregamapa சீசன் 5 நிகழ்ச்சியில் திரும்பவும் பங்கேற்றிருந்தான் திவினேஷ். அரங்கமே அழுது பாராட்டியது. இந்த நிகழ்ச்சி பார்ப்பவர்களை கூடுதலாக கவர்ந்திருந்தது. Saregamapa நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டதும் இதில் போட்டியாளர்கள் பங்கு பெற்றுவதற்காக மெகா ஆடிஷன் நிகழ்ச்சிக்காக வந்திருந்த தருணம் அது. இதில் பாடிய ஒரு போட்டியாளரின் காணொளி தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதில் நடுவர்களாக சுவேதா, சீனிவாஸ், விஜய் பிரகாஷ் மற்றும் சிறப்பு விருந்தினராக டி ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இதில் இதுவரைக்கும் பல போட்டியாளர்கள் தெரிவாகி இருந்த நிலையில் தற்போது நிகழ்ச்சியில் ஒரு புதிய ட்விஸ்ட் ரசிகர்களுக்கு காத்து கொண்டிருந்தது. அதாவது ரசிகர்களின் விருப்பமான போட்டியாளர் இந்த சீசன் 5 கலந்து கொண்டு பாடலை பாடி அரங்கத்தில் இருந்த அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தார். அந்த போட்டியாளர் யார் என்று சொல்ல தேவையில்லை. Saregamapa நிகழ்ச்சி 4இல் வெற்றி பெற்ற திவினேஷ் என்றால் அது மிகையாகாது. திறமாக பாடி அவர் தனது சாதனையை நிலைநாட்டி மீண்டும் Saregamapa 5 சீசனில் கலந்து கொள்வதற்காக அந்த அரங்க மேடைக்கு வருகை தந்திருந்தார். அவரை அரங்கமே பாராட்டி நிகழ்ச்சியாக வரவேற்றிருந்தது. அங்கு இருந்தவர்களின் கரகோஷம் வானுயர கேட்கப்பெற்றது. அந்த அளவுக்கு அவர் சிறப்பாக பாடியிருந்தார். அவரின் பழைய பாடல்களில் மூழ்கி போய் பல பேரும் தலையில் கை வைத்து கண்ணீரோடு அழுது புரண்டு இந்த பாடலை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த குட்டி சிறுவன் இவ்வளவு பாடலையும் சுருதி மாறாமல் பாடமாக்கியிருப்பது ஆச்சரியம் என்று அங்கு வந்த விசேட நடுவர் டி ராஜேந்திரன் அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்தளவு பிரபலமிக்க ஒருவராக பின்னணி பாடகராக வரக்கூடிய திவினேஷ் அவர்கள் தற்பொழுது இருந்து வருவது பல பேருக்கும் சிறப்பான ஒரு செய்தியாகும். தொடர்ந்தும் இவ்வாறான நிகழ்ச்சிகளின் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.